வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னன்னா, நெஞ்செரிச்சல், எருக்களிப்பு, அதாவது ஆசிட் ரிஃப்ளெக்ஸுக்கும் மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் உள்ள ஒரு தொடர்பு, அது எவ்வளோ இது மோசமாக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னால் வீடியோக்களை பார்த்துருப்போம். Acid Reflux, அதாவது GERD, கேஸ்ட்ரோஎசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்னால் எப்படி இருக்கும்? நெஞ்செரியலாம், இல்லை எருக்களிச்சு எருக்களிச்சிட்டு வர்ற மாதிரி இருக்கலாம், இல்லை வயிறு மாதிரி இந்த இந்த ஏரியாவில் வலிக்கலாம், ஹார்ட் வலிக்கிற மாதிரி இருக்கலாம், வறட்டு இருமல் இருக்கலாம், சில பொருட்களை சாப்பிட்டா ரொம்ப வாமிட்டே வர்ற அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லை தொண்டை எப்போ கரகரப்பாக குரல் மாறுற மாதிரி இருக்கிறது, இது எல்லாமே Acid Reflux அப்படிங்கிறதுல வருது. இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸுங்கிறது மன அழுத்தத்துக்கும் இதுக்குள்ள என்ன சம்மந்தம்? அதில் வந்து மற்ற காரணங்கள்லாம் சொல்லியிருப்போம், உடல் ஒபிசிட்டி, மாத்திரைங்க, வியாதிகள்லாம் சொல்லியிருப்போம். இல்லை மன அழுத்தம் எப்படி இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸை, இந்த எருக்களிப்பை எவ்வளோ மோசமாக்குங்கிறத பார்ப்போம். முதல்ல மன அழுத்தம்னா எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா சோகமாக இருக்கிறது, இல்லை கஷ்டமாக இருக்கிறது, அப்படி கிடையாது. நமக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு பெஸ்ட்டாக சொன்னால், ஒரு இஎம்ஐ கட்டணும், இஎம்ஐ வருது கட்டணும், அதுவே ஒரு Stress. இல்லை வேலைக்கு போகிறதே சிலருக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், பிடிக்காத வேலையை செய்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை சில வியாதிகள், நாட்பட்ட வியாதிகள் இருக்கும், அதுவே அவங்கள அறியாமலே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸை வந்து ஜாஸ்தி பண்ணும், எருக்களிப்பை ஜாஸ்தி பண்ணும். எப்படி? இப்போ முதல்ல வந்து நம்ம முதல்ல சொல்லியிருப்போம், நம்ம உடம்பு வந்து பிரெயின் தான் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. அந்த பிரெயின்லேருந்து வேகஸ் நர்வ்னு ஒரு நர்வ் இருக்கும், அதுதான் இருக்கிற லாங்கஸ்ட் நர்வ். அது வந்து நம்ம உடம்புல தொடாத இடமே கிடையாது. அது வந்து உங்கள் காது, மூக்கு, தொண்டையிலேருந்து ஹார்ட்டு, லங்ஸு, லிவரு, கிட்னி, உங்கள் வயிறு, உணவு குழாய் எல்லாத்தையுமே அது தொடும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும் பொழுது நம்ம வந்து எப்போவுமே வந்து ஒரு ஒரு பயம் கூட ஒரு Stress, இல்லை ஏதாவது ஒரு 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 பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு ஒரு Stress. அப்படினால என்ன ஆகும்னா உடம்பு வந்து எப்போவுமே அது ஒரு ஃப்ளைட் ஆர் ஃபைட் மோடு அப்படிம்பாங்க. அது இருக்கும்போது கார்டிசால், அதாவது சில ஹார்மோன்ஸ், அதாவது ஸ்டீராய்டு ஹார்மோன்லாம் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளை உணவு குழாயும் வயிறும் சேர்ற இடம் வந்து ஒரு ஸ்பிங்டர், அதாவது ஒரு வேல்வு மாதிரி இருக்கும். இந்த வேல்வு வந்து ஒன் வே. இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்டா இப்படி கீழே தான் போகணும். இப்போ அந்த வேல்வு லூஸ் ஆச்சு, இந்த இடத்துல இருக்கும். இந்த வேல்வு லூஸ் ஆயிடுச்சுன்னா அப்படி மேலே தான் வரும். ஸோ மேலே வர்றது சாப்பாடாக இருக்கலாம், ஆசிடாக இருக்கலாம், பித்தமாக இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். ஒரு நாளைக்கு நம்ம வயிற்றுல மட்டும் ஒன்றரைலேருந்து ரெண்டரை லிட்டர் டைஜஸ்டிவ் ஜூஸ் நம்ம வந்து உடம்புல நமக்கு உருவாகுது. ஸோ அது வந்து மேலே ஈஸியாக மேலே வரும். இது வந்து நியூட்ரல் ஏரியா. நம்ம வயிறு உணவு குழாய்ங்கிறது நியூட்ரல் ஏரியா. அதில் வந்து சாப்பாடு போனால் வேகமாக கீழே போயிடும், அதில் வந்து நிற்காது, டைஜஷன் நடக்காது, எதுவுமே நடக்காது. இந்த இடத்துல இதுக்கு கீழே இருக்க வேண்டிய ஆசிட் மேலே வர்றது தான் Acid Reflux. அது வரும்பொழுது நெஞ்செரிச்சல். சரி, இது வந்து நம்ம முதல்ல சொன்ன இந்த வேகஸ் நர்வ் வந்து ஸ்டிமுலேட் ஆகிறனால இந்த ஸ்பிங்டர் வந்து லூஸ் ஆகலாம். கார்டிசால், இந்த ஸ்டீராய்டு ஹார்மோன் செக்ரேட் ஆகிறனாலையும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் ஜாஸ்தி அதனாலையும் இது லூஸ் ஆகும். இது தவிர Stress இல் இருக்கிறவங்க வந்து உள்ள வந்து லைஃப் ஸ்டைலே மாற்றிடுவாங்க. ரொம்ப செடன்ட்ரி லைஃப், வேலையே செய்யாமல் உடல் வெயிட் போட்டு லேட்டாக சாப்பிட்டு இல்லை அதிகமாக சாப்பிட்டு, இப்போ நிறைய சாப்பிட்டா ஈஸியாக மேலே தான் வரும். ஸோ அதனாலையும் அவங்களுக்கு இதுமாதிரி வரலாம். அதாவது வாழ்க்கை முறை மாறியும் உடலோட பருமன் கொண்டு வந்தும் அதனால இதுமாதிரி வரலாம். இது தவிர கேஸ்ட்ரிக் எம்டிங் டைம் வாங்க. அதாவது நார்மலாக நம்ம சாப்பாடு சாப்பிட்ட உடனே இங்கே டைஜஷன், மேஜர் டைஜஷன் முடிஞ்சு ஒரு டூ ஹவர்ஸ் கூட வயிற்றுல சாப்பாடு இருந்து அதுக்கப்புறம் வெளியே போயிடணும். பட் ஆனால் இந்த கேஸ்ட்ரிக் எம்டிங் டைம் குறைஞ்சிரும். ரொம்ப நேரம் சாப்பாடு ஆசிட் வயிற்றுல இருக்கிறனால அதனால மேலே எருக்களிச்சிட்டு வரலாம். அதே மாதிரி நரம்புகள், நம்ம வந்து Stress இல் இருக்கும்போது நம்ம நரம்புகள் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுறதுனால நமக்கு டைஜஸ்டிவ் ப்ராசஸ்ஸே, அதாவது வாயிலிருந்து நமக்கு வந்து உணவு குழாய் இருக்குது, வயிறு இருக்குது, சிறுகுடல் இருக்குது, லிவர், கிட்னி, இது எல்லாமே இந்த நர்வ்ஸ்னால் அஃபெக்ட் ஆகி டைஜஷன் சரியாக இல்லாதனாலையும் இது நடக்கலாம். முக்கியமாக நாலாவதாக Stress இல் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆசிட் நிறைய சுரக்கும். எஸ்பெஷலி நான் சொன்ன இந்த வேகஸ் நர்வ் ஸ்டிமுலேட் ஆகிறதுனால ஆசிட் செக்ரேஷன் இருக்கும். நார்மலாகவே ஒரு நாளைக்கு நம்ம ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை லிட்டர் கேஸ்ட்ரிக் ஜூஸ் வந்து செக்ரேட் ஆகிறது இவங்களுக்கு இன்னும் நிறைய ஜாஸ்தியாகும். ஸோ அது வந்தாவே இதுமாதிரி பிரச்சனைகள்லாம் வரலாம். ஸோ Stressஸு வந்து டைரெக்டாகவே உங்களுடைய எருக்களிப்பு, Acid Reflux, நெஞ்செரிச்சல், வறட்டு இருமல், இது எல்லாத்துக்கும் ஒரு காரணமாக இருக்க வாய்ப்புகள். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? முதல்ல டாக்டர் போனால் அவங்க எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு சில டெஸ்ட்டுகள் கேட்கலாம். மேபி உங்களுக்கு ஒரு எண்டோஸ்கோப்பி கேட்கலாம். ஏன்னா அதில் ஹயட்டஸ் ஹெர்னியா இருக்கா, இல்லை இந்த Acid Reflux என்ன கிரேடில் எவ்வளோ சிவியராக இருக்குது, ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் கேட்கலாம். எதுக்குன்னா பித்தப்பையில் கல் இருக்கா, அதனால ரிஃப்ளெக்ஸ் எதுவும் வருதா, இல்லை மற்ற ஏதாவது வேறு எதுவும் கட்டி எதுவும் இருக்காங்கிறத அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு மாத்திரைங்க கொடுக்கலாம். மாத்திரைங்க ஒரு பக்கம் கொடுத்தாலுமே இந்த மன அழுத்தத்தினால வர்றதுக்கு வந்து முதல்ல எருக்களிப்பு, அதாவது ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னாவே எப்பவுமே சொல்லுவேன் ninety percentage lifestyle change. Life ஸ்டைலில் நல்ல தூக்கம், வெயிட்டு கண்ட்ரோலில் வைங்க. இந்த Stress ஐ எப்படி, இந்த Stress உங்கிறது ஒரு தீ மாதிரி, அதுலேருந்து வர்ற புகை தான் இந்த Acid Reflux ஆர் இந்த எருக்களிப்பு. ஸோ புகை அணைக்காமல் தீ அணைக்கணும். ஸோ அந்த Stress உக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன ஒரு நிரந்தர தீர்வு, அதை என்ன பண்ணலாம், இல்லை நம்மளால் அதை அதை சரி பண்ண முடியாது, அது நிரந்தரமாக தான் அந்த Stress இருக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு என்ன ஹெல்ப் கேட்கலாம். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ், இல்லை ஒரு டாக்டர்கிட்ட போய், இல்லை ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போய் அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த Stress எப்படி குறைக்கிறதுங்கிறது ஒரு பார்ட்டு. அடுத்தது நம்மளாக செய்யக்கூடியதில் ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு Stress பஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸசைஸ், ஒரு நல்ல உடற்பயிற்சி. நான் எப்போவுமே சொல்லுவேன், ஃபிசிக்கலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மென்டலி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அதனால் ஃபிசிக்கலியும் மென்டலி ஸ்ட்ராங்காக இருந்தால் வியாதிகள்லாம் வராது. ஸோ முதல்ல வந்து எக்ஸசைஸ் ஒரு ஒரு எப்படி பண்ணணும், எதை மாதிரி பண்ணால் வெயிட் எப்படி குறைக்கணும், இல்லை ஒரு சுறுசுறுப்பாக எக்ஸசைஸ் பண்ணாவே ரத்தம் ஓடும், ரத்தம் ஓடினாவே நல்லா பசிக்கும், நல்லா ஜீரணம் ஆகும், இந்த Acid Reflux எல்லாம் குறையும். இது ஒரு பார்ட்டு. அடுத்தது ப்ரொஃபஷனல் ஹெல்ப் ஏதாவது தேவையா, நமக்கு இந்த Stress ஐ குறைக்கிறதுக்கு வேறு ஏதாவது நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா, இல்லை ஏதாவது பார்க்கலாம். அடுத்தது இதை வந்து நம்ம ஒரு ஒரு சிம்டமேட்டிக்காக, அதாவது எனக்கு நெஞ்செரிச்சல் இருக்குது அதை மட்டும் ட்ரீட் பண்ணுவேன் அப்படின்னு பார்க்காம அதுக்கு என்ன காரணம், அதனால என்ன பாதிப்பு நடந்திருக்கு அவ்வளோத்தையும் அனுசரித்து அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது உங்கள் டாக்டர்ஸ் கரெக்டாக செய்வாங்க. அவங்களோட ஹெல்ப்பை பார்த்துக்கோங்க. வணக்கம்.